kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கு தயாராகக்கூடிய கல்வி சார்ந்த வினாவிடைகள் மற்றும் ஏனைய பொதறிவு விடயங்களினை தொடர்ச்சியாக பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். இன்னும் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக என்னுடன் இணைந்திருங்க. சரி வாங்க, நாங்கள் வீடியோவுக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இந்த வடமேல் மாகாணம் கல்வி சார்ந்த வினாவிடைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்பதான் சொல்ற விடயம் உங்களுக்கு முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களை சிறு குறிப்பெடுத்து படிச்சுக் கொள்ளுங்க. ஏனென்றால் எக்ஸாமில் உங்களுக்கு செய்யறதுக்கு மிகவும் இலகுவானதாக இருக்கும். சரி வாங்க, ஒவ்வொரு வினாக்களாக பார்க்கலாம். முதலாவது வினா, வடமேல் மாகாண கல்வி திணைக்களம் அமைந்துள்ள இடம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை குருநாகல். வினா இலக்கம் 2, வடமேல் மாகாணத்தில் உள்ள வலயக்கல்வி அலுவலகங்களின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை 8. மூன்றாவது வினா, வடமேல் மாகாணத்தில் உள்ள அரசாங்க பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை 1243. நான்காவது வினா, வடமேல் மாகாணத்தில் உள்ள தேசிய பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை 39. ஐந்தாவது வினா, வடமேல் மாகாணத்தில் உள்ள மாகாண பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை 1204. ஆறாவது வினா, வடமேல் மாகாணத்தின் தேசிய பாடசாலையில் உள்ள மாணவர் சதவிகிதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை 17.2%. ஏழாவது வினா, வடமேல் மாகாணத்தின் தேசிய பாடசாலையில் உள்ள ஆசிரியர் சதவீதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கான சரியான விடை 15.5%. எட்டாவது வினா, வடமேல் மாகாணத்தில் உள்ள தனியார் பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை 2. ஒன்பதாவது வினா, வடமேல் மாகாணத்தில் உள்ள விசேட தேவையுடைய பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடையும் 2 தான். பத்தாவது வினா, குருநாகலில் உள்ள பிரிவேனா பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை 85. பதினோராவது வினா, புத்தளத்தில் உள்ள பிரிவேனா பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை 14. 12வது வினா, வடமேல் மாகாணம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை 1845. 13வது வினா, வடமேல் மாகாணம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. 1987 11/14 அன்று இது உருவாக்கப்பட்டது. 14வது வினா, வடமேல் மாகாணத்தின் தலைநகரம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை குருநாகல். 15வது வினா, வடமேல் மாகாணத்தின் பெரிய நகரம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை குருநாகல். 16வது வினா, வடமேல் மாகாணத்தின் தேசிய மலர் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை எட்டேரியா என்றது ஒரு மலர் தான்.
17வது வினா, குருநாகல் மாவட்டத்தின் சிறப்பு யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை தென்னை முக்கோண வலயங்களில் ஒன்றாக வந்து இந்த குருநாகல் என்பது அமைந்து காணப்படுகின்றது. 18வது வினா, வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தின் நோக்கம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை தரமான கல்வியின் மூலம் திறமையான மாணவர்களை உருவாக்குதல். 19வது வினா, வடமேல் மாகாண கல்வி பணிப்பாளர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை JMB Jayathilaka. 20வது வினா, வடமேல் மாகாண ஆளுநர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. கௌரவ லக்ஷ்மண் யாப்ப அபயவர்த்தன தான் இதற்கு சரியான விடை. 21வது வினா, வடமேல் மாகாணத்தில் உயர்தரம் அதாவது 2022-23 ஆண்டுகளில் பல்கலைக்கழகத்துக்கு தகுதியான மாணவர் விகிதம் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. 64.89 விகிதம். 22வது வினா, வடமேல் மாகாணத்தில் தரம் 5இல் 70 புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்களின் சதவீதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை 80.38 வீதம். 23வது வினா, வடமேல் மாகாண கொடியில் காணப்படும் விலங்குகள் யாவை என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை வந்து முயல், சிங்கம் ஆகிய இரு விலங்குகள் காணப்படுகின்றது. இதனை தவிர சூரியன் இங்க அந்த கொடியில வந்து அமைய பெற்றிருக்கின்ற தன்மைகளையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். 24வது வினா, வடமேல் மாகாண கொடியில் உள்ள பிரதான நிறங்கள் யாவை என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை மஞ்சள், சிவப்பு ஆகிய இரு நிறங்கள் பிரதானமாக அமைய பெற்றிருக்கின்றது. அடுத்து வடமேல் மாகாணத்தில் உள்ள பல்கலைக்கழகம் எது என கேட்கப்பட்டிருக்கிறது. வயம்பா பல்கலைக்கழகம். இது சார்ந்து குளியாப்பட்டிய தேசிய கல்வி கல்லூரி அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தன்மைகளையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற 25 வினாக்களையும் சரியான வகையில தொகுத்து படிப்பதன் மூலம் உங்களுடைய மாகாணம் சார்ந்த பரீட்சைகளை வந்து இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே தொடர்ச்சியாக பல பொதுறிவு வினாவிடைகள் வழங்க இருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக எமது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.